நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் மட்டும்தான் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. இது பாருங்க, ஒரு ஐயா தான் இந்த கண்ணெல்லாம் கொண்டாந்துருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா ஜோடியாக நிற்குதுங்க கண்ணு. ஜெர்சியில் ஒன்று, சட்டையில் ஒன்று இருக்குது. ஜோடியாக ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கண்ணுங்க. நான் கொஞ்சம் ஓட்டுங்கண்ணா முன்னாடி. நல்ல பெருமாடாக வருங்க ஃப்யூச்சரில். ஒரு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா வரைக்குமே போகும். அந்த மாதிரி கண்ணுங்க தான். நல்ல தெளிவான கண்ணுங்க. திருப்புங்கண்ணா அப்படி பாருங்க, ஜோடியாக சூப்பர் கண்ணாக இருக்குங்க. எந்த ஒரு ஒச்சமும் இல்லைங்க, தெளிவான கண்ணு. இதுலேருந்து விலை அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த கண்ணு பாருங்க, பதினேழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கண்ணு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பெருமுடியாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சம் கிராஸ் டைப்புங்க. பதினேழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு சந்தைக்கு பார்த்தீங்கன்னா சீனாபுரம் சந்தைக்கு ஏகப்பட்ட கன்றுகள் வந்திருக்குங்க. அதாவது இன்னும் தீபாவளிக்கு ஒரு மூணு நாள் இருக்குது. நிறைய கன்றுகள் வந்திருக்கு. ஆனால் மக்களோட கூட்டம் தான் இன்னைக்கு வரவே இல்லை. இப்போ வந்து ஒம்போதரை ஆயிடுச்சுங்க. ஒம்போதரைக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்நேரம் க கன்றுக்குட்டிகள்லாம் விற்பனை ஆயிருக்கணும். இன்னைக்கு ஒம்போதரைக்கெல்லாம் கன்றுக்குட்டிகள்லாம் அப்படி அப்படியே நிற்கிதுங்க. ஒன்று கூட விற்பனை ஆகாமல் அப்படி அப்படியே நிற்கிது. இது பாருங்க, இந்த அக்கா கன்று எடுத்திருக்காங்க, பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. கண்ணு நல்ல சூப்பர் கண்ணுங்க, நல்ல உருட்டான கண்ணு. கை கால் ஊக்கம்லாம் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கிராஸ் டைப் தான், ஆனால் கண்ணு நல்ல சூப்பர் கண்ணுங்க. நாளைக்கு நல்ல பெருமாடாக வருங்க. விலையும் பரவாயில்ல, அனுசரித்து தான் எடுத்திருக்காங்க. விலையும் பரவாயில்லைங்க. அதாங்க இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணுங்க வந்து ரேட்டு அனுசரித்து நம்ம வாங்கலாம். ஏன்னா கண்ணுக்குட்டிகள் வந்து அப்படி அப்படியே நிற்கிதுங்க. விலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாபாரிகள் அனுசரித்து தான் கொடுப்பாங்க. ஏன்னா இத்தனை கண்ணை கொண்டு போய் மறுபடியும் வீட்டில் கட்ட முடியாது. கட்டினாலும் தீவன செலவெல்லாம் இருக்குது இன்னும் ஒரு வாரத்துக்கு. அதனால் விலை அனுசரித்து தான் கொடுப்பாங்க. பாருங்கள், கண்ணுக்குட்டியெல்லாம் அப்படி அப்படியே தாங்க நிற்கிது. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் சூப்பர் கண்ணுகளாக வந்திருக்குங்க. நல்ல ஜெர்சியாக இருக்கட்டும், ஹெச்எஃபாக இருக்கட்டும், நல்ல ப்ரீடில் வந்திருக்கு.
இங்கே பாருங்கள், ஹெச்எஃப் கிடாரிகள்லாம் எவ்வளோ நிற்கிது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அதிகமாக நிற்கிதுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா சென ஊசி போடுற பக்கத்துலேயும் இருக்குது. அதாவது சென ஊசி போடுறதுக்கு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அந்த மாதிரியும் இருக்குங்க. பொடி கண்ணுங்களும் நிறைய இருக்குது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ கண்ணுகள் தேக்கம் ஆயிருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து பல்லு போடாமல் இருக்குது. பாதி வந்து ரெண்டு பல்லு போட்டது இருக்குது. பாருங்க, இதெல்லாமே ஒரு முப்பது ரூபாய்க்குள்ள தாங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து கீழே தாங்க எல்லாமே. ஆனால் இந்த வாரம் அளவுக்கு அதிகமாக வந்திருக்குங்க கண்ணுக்குட்டிகள். எல்லாமே தீபாவளி பர்ச்சேசிங்க்கு போயிட்டாங்களாட்டுக்கு.
நீ நியாயமா கேளு. இல்லைண்ணா அப்படியெல்லாம் எங்கே கிடைக்கும்? நானும் வேலை சொல்கிறது எங்கள் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வேலை சொல்கிறதா உனக்கு அப்படி சொல்ல கொடுக்கணும்னு சொல்லிக்கிறேன். நீ கேளு. நம்ம எப்போ நம்ம நம்ம எல்லாம் கொண்டு பார்க்க வேண்டாம். ஆ கெடேரி ஜாதியில் எப்படின்னு ஜாதி ஊரில் எப்படின்னு கெடேரி.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
அண்ணா நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு கன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க
எல்லாம் வந்து பல்லு போட்டது பல்லு போடாத எல்லாம் கலந்துருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணா, இது இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
கொஞ்சம் கம்மியாக தெரியுதுங்க. எல்லாம் நோம்பி சந்தை, அதனால கொஞ்சம் கம்மியாக தெரியுதுங்க.
ஆ கம்மியாக தான் தெரியுது.
ஆமாங்க. எல்லாம் எல்லாம் தீபாவளிக்கெல்லாம் பட்டாசு துணி எடுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் மா வரல, அதனால கொஞ்சம் கம்மியாக தெரியுது.
ஆமாண்ணா ஆமாண்ணா, சந்தையே கொஞ்சம் கலையிலேருந்து தான் இருக்குது, அப்படிதானுங்க?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணா, இப்போ எந்த கன்று கொடுத்துருக்கீங்க?
ஒரு அஞ்சு அஞ்சு விற்றுக்கிறேங்க.
அஞ்சு கன்று.
ஆ ஆமாங்க.
சரிங்க. இப்போ வந்து அதே ரெகுலர் நாளாக இருந்தால் இந்நேரம் பாதி விற்றுருக்கும், விற்பனை ஆயிருக்கும்.
ஓலை கொஞ்சம் விற்றுருக்கு, ஜாஸ்தியாக விற்றுருக்கு. ஆமாங்க ஆமாங்க.
இன்றைக்கி வந்து அப்படியே நிற்குது. சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா.
வாங்க.
தலைவரே வணக்கங்க.
வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
ஒன்று பதினாலு.
பதினாலு கண்ணா. இன்னைக்கு உங்களுக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் கொஞ்சம் ஈரத்தில் சோம்பலாக தான் இருக்குது.
கொஞ்சம் சோம்பலாக தான் இருக்கு தீபாவளிங்கிறனால.
ஆமாம்,
ஆனால் இந்த வாரம் தான் கன்று அதிகமாக வந்திருக்கு.
இந்த வாரம் அதிகமாக ஃபுல்லாக இருக்குது.
ஆ உங்கள்கிட்ட இருக்கிற கண்ணுங்களாம் என்னென்ன விலையில இருந்து இருக்கு?
எப் இருக்கிறதுக்கு முப்பது, இருபத்தஞ்சி, பதினஞ்சு, பதினேழு பல தினசம் இருக்குது.
ஆ சரி சரி, ஓகே. ஆனால் இன்னைக்கு இந்த கண்ணெல்லாம் கொடுக்க முடியுமா?
இன்னுமே ஆளுக்கு வந்தால் கொடுக்கலாம்.
சரி, ஓகே ஓகே, சரி தலைவா.
எ எட்டா போடணும், மழை இல்லாத இருக்கணும்.
ஆ பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர், சொல்லுங்க பிரதர்.
இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு என்ன ஒரு எட்டு கொண்டு வந்த, ஒரு மூணு கொடுத்துருக்குற.
ஆ சரி,
மூணுலேயும் மூவாயிரம் ரூபா காசு போகுது.
மூணுலேயும் மூவாயிரம் மூவாயிரம் காசு போகுது.
ஆயிரம் ஆயிரம் ரூபா நட்டா மூணுலேயும்.
சரி சரி.
இன்னும் அஞ்சு இருக்குது பிரதர்.
ஆமாம், இன்னைக்கு தீபாவளி வியாபாரம்னால அப்படிதான் இருக்கும்.
தீபாவளினால ஆளே வரல, ஆளே வரல.
ஆளே வரல.
பூரா மாடாக தான் இருக்குது, ஆள் வரல.
அதான் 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 ஆள் ஆள் இல்லை இன்னைக்கு.
மாடு கேட்கறக்க ஆள் இல்லை பிரதர், ரொம்ப டல்லு.
ஆனால் இந்த வாரம் தான் அதிகமாக கொண்டாந்துருக்கீங்க கண்ணெல்லாம்.
மாடு இந்த வாரம் அதிகம், ஆள் ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி.
ரொம்ப ரொம்ப கம்மி தான். சரி தலைவா,
நீ எல்லாம் வீட்டுக்கு ஏற்றிட்டு போகிறதா, இது விற்காது பிரதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு ரொம்பவே கம்மி.
ஆமாம், இப்போவே பத்தரை ஆயிடுச்சு.
ஆ இன்னைக்கு மாட்டுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் சகாயம்.
இன்ன இன்னைக்கு எல்லாமே விற்பனை ஆயிருக்கணும் இந்நேரம்.
ஆமாம், இந்நேரம் விற்பனை ஆகிருக்கணும், இந்நேரம் விற்பனை ஆகலை. இன்னும் ஒரு மணி நேரம் பார்த்துட்டு ஏற்றிட்டு போக வேண்டியதா.
சரி சரி தலைவா,
இன்னைக்கு மாட்டுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் கம்மி.
Okay okay okay.
சலதாமி.
இந்த மாதிரி டைமு தாங்க நம்ம பயன்படுத்திக்கணும். கண்ணுக்குட்டியெல்லாம் வாங்குறவங்க ஒரு அஞ்சு கண்ணுக்கு மேலே வாங்குறேன்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி டைமை நீங்கள் பயன்படுத்திட்டிங்கன்னா கன்று விலைக்கு நல்ல விலைக்கு எடுக்கலாங்க. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் தள்ளி தான் கொடுக்குறாங்க ஒழிய லாபத்துக்கெலாம் கொடுக்கலிங்க. அதனால் பாருங்கள், இன்றைக்கி கண்ணுலலாம் அப்படி அப்படி நிற்கிது. இதெல்லாம் பாருங்கள், சென ஊசி போடுற ப தரத்தில் தான் இருக்குது. இதெல்லாமே ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து சொல்கிறாங்க விலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு கைக்கறவை வாங்குறதுக்கு தான் வந்திருக்காங்க. திண்டுக்கல்லேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் கைக்கறவை மாடு வாங்கணும். இதெல்லாமே பாருங்கள், சென ஊசி போடுற தரத்தில் இருக்குது. எல்லாம் பெரும் பெருங்கிடேரிங்க. இங்க பாருங்க, இதெல்லாமே நல்ல பெருங்கூடு சைஸ் தான். எவ்வளோ கிடேரி வந்திருக்கு பாருங்க. எல்லாமே அப்படி அப்படியே நிற்கிதுங்க, கேள்வி இல்லாமல் அப்படி அப்படியே நிற்கிது.
ஆமாம், இந்த வாரம் சகாய வேலை.
சகாய வலை. ஆ
நோம்பினால எல்லாம் ஆளுங்க வரல.
ம் இங்க பாருங்க, நீங்களே பாருங்க எவ்வளோ கிடேரிகள் அப்படி எப்படி நிற்கிதுன்ட்டு.
சூப்பர் கடை. அவர் பேட்டி.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸுங்க, ஒரு இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ளே தாங்க இருக்குது. உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் வர போகுதுங்க. கைக்கறவை மாடை நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.